டாடா ஏஸ் வெளியே போனா டைம் ஸ்டார்ட் பண்ணுவேன். Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே
பெண்களுக்கு என தனி இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த பக்கம் வந்துருங்க. பேரிகார்டு போட்டு அடைச்சிருக்காங்க. பெண்களுக்கு என தனி இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த பக்கம் வந்து உட்கார்ந்துருங்க. கூட்டத்தோட கோயந்தா போட்டுக்கிட்டு இருக்காம பின்னாடி என்ன நடக்குன்னு தெரியாது உங்களுக்கு. இருசக்கர வாகனத்தில் வந்திருக்கிற என்பவர்கள் தாங்களுடைய இருசக்கர வாகனத்தை தாங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ரணசிங்கபுரம் விக்ரம் வினோத் அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுகை தோட்டா நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சேருங்க.
இந்த கடுமையான போட்டியிலே
சீட்டியடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ரணசிங்கபுரம் விக்ரம் வினோத் அவரது வெள்ளை காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் தோட்டா நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை வெள்ளை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, தம்பி காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
மெடிக்கல் டீம் அத்தா அப்போலோ இங்கிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த இடம் ஒதுக்கி இருக்கு. இந்த பக்கம் அங்கிட்டு பெண்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பக்கம்
காயப்பட்டிருந்தா உடனே இங்க வாங்க. மெடிக்கல் இருக்கு, அப்போலோ மெடிக்கல் இருந்து வந்திருக்காங்க. பாக்கி யாரு ரொம்ப அதிகமாக போக வேண்டாம், ஒரு ஆள் போனா போதும். பாக்கி எல்லாம் உள்ள போயிருங்க.
பெண்களுக்கு என தனி இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பக்கம் மெடிக்கல் டீமுக்கு தனி இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த
மெடிக்கல் டீம்ல டாக்டர் எல்லாம் இருக்காங்க. நீங்க மற்ற பார்வையாளர்கள் தயவு செய்து ஓரமா இருக்கணும். காவல்துறைக்கு இடையூறு இல்லாம முதல்ல நடந்துக்குங்க. அதான் முக்கியமான விஷயம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ரணசிங்கபுரம் விக்ரம் வினோத் அவரது வெள்ளை காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்டம்
காயப்பட்டிருந்தா ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கி இருக்கா. காயப்பட்டால் ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கி இருக்க தம்பி. புதுகை தோட்டா நண்பர்கள் சப்ஸ்டியூட் இறங்கி இருக்க சொல்லியே இறங்கிறனா. ஆமா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
திருப்பத்தூர் மண்ணுதா எங்க ஊரு, புரட்சி தலைவி அம்மா அருளால் ஆடுதுமாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குலைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டு.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
திருப்பத்தூர் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையில் கழுத்திலே திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஜோர கைதட்டுங்கள், சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா ஆட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டி அடியுங்க.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
திருப்பத்தூர் மண்ணுதா இங்கு ஊரு,
புரட்சி தலைவி அம்மா அருளால் ஆடுதுமாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு.
இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
அண்ணன் நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட
வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை ரணசிங்கபுரம் விக்ரம் வினோத் அவரது வெள்ளை காளை.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடி.
இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. மெய்யப்பண்ண இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ்கட்டி அணைக்க இது ஒன்றும் உயர்ந்த ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்தினார். புதுகை தோட்டா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை, புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா,
ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்து வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் உணவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ரெண்டு சத்தமும் 12 மணிக்கு மேலதான் வரும் நினைக்கிறேன். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
சீட்டிடுங்கள், வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா,
வெற்றி பரிசுகளை நாட்டிடா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து,
வாசி என்ன பாம்பை நாராக விடைத்து,
காலையில் கழுத்திலே திணித்து,
உறவினரை ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா? இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை இந்த மண்ணிலே சீரோடும் சிறப்போடும் மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், முன்னாள் தமிழக முதல்வர், குடிமராமத்து கதாநாயகன் என்ற பட்டம் பெற்ற சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் 71வது பிறந்த நாள் விழாவை சீரோடும் சிறப்போடும் சிவகங்கை மண்ணிலே நடத்த வேண்டும் என்று ஒரு அயராது உழைத்து இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இளம் தலைமுறை இளைஞருடைய எழுச்சி நாயகன், அன்பு சகோதரர், புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன் டி அஜய் பாண்டியார் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளியனை முரத்தால் விரட்டி அடித்த வீர மரத்தி வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருது சகோதரர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
வனசிங்கபுரம் விக்ரம் வினோத் அவரது வெள்ளை காளை.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்
காக்கி சட்டை கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது.
குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து
உயர் அதிகாரிகள் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு
படபடக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு
உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவ உறவை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு
பட்ட பகலிலோ வெட்ட வெயிலிலோ வேலையாட சென்ற அருமாறுபட்டுக் கொண்டிருக்கும் அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கும்
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உருத்தாக்கி
தற்சமயத்திலே ஆறு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். சீற்றடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
எல்லாரும் சேஃப்டி அடிக்கிறதுக்கு அந்த பேரிக்காடை எல்லாரும் புடிச்சு தொங்காதீங்க. மழை நேரம் உள்ள விழுந்துருவீங்க. பேரிக்காடை யாரும் புடிச்சு தொங்காதீங்க. சேஃப்டிக்கு தான் வச்சிருக்க. மஞ்சள் மணியா இங்கிட்ட சிவப்பு மணியா எல்லாம் பார்த்து விழுந்துடாம.
சீக்கிரங்கள். விஜய் டிவி ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடு இளைஞருக்கு ஒரு வழிகாட்டியாக நடந்து கொண்டிருக்கின்ற இளம் தலைமுறை விளையாட்டு அன்பு சகோதரர் முன்னாள் கபடியினுடைய கதாநாயகன் டி அஜய் வாண்டியார் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி
அண்ணே, திருமயம் இந்திரா முனீஸ்வரர் வீரர்கள் தங்கள் வீரர்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்கனே.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக MC Sekar சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
9 தங்கமா ஆறு மாடி அளிக்கும் வேங்கை நாயகனா
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் 9 கல்லூரி மாணவர்களா?
இதில் விளையாடக்கூடிய அனைத்து மாணவர்களும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடிக்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நீருக்கு நேர் நீராக, நேருக்கு நேர் தேராக, உடல் சற்று தேயாமல் சுற்ற, திணல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, வீராதி வீரனையும் வென்றெடுப்போம் வரலாற்றில் என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஆலையா இல்லை முட்டும் காளையென எட்ட நின்று பார்த்தாலும் ஒட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என்கின்ற தமிழரின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற திருப்பத்தூர் மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற Vedha Photography சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும், ஃபர்ஸ்ட் போட்டோகிராபி சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் இந்த சமயத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
நல்லா ஜோரா கைதட்டுங்க. பார்வையா பூரா அமைதியா இருக்கியா? அந்த பக்கம் நிக்கிற பெண்கள் எல்லாம் தனியான பேரிகார்டு போட்டு வைக்கிறதுக்கு வந்துருக்கா. கூட்டத்துல கோயந்தா போடாதீங்க, பின்னாடி என்ன நடக்குன்னு தெரியாது, கழுத்து காதுல நடக்கிறதெல்லாம் காணாம போயிடும். வந்துருங்க, பேரிகார்டுக்குள்ள வந்துருங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
நண்பர்கள் முக்கியமானவர்கள் தாங்களே வந்து தங்கள் மேடையில் அமருமாறு தங்கள் அன்போடு வேண்டுகிறோம். யாரும் அழைக்க வேண்டும் என்று எண்ண வேண்டாம். அப்படியே வந்து அமருமாறு தங்கள் அன்போடு வேண்டுகிறோம். கொஞ்சம் ஓரமா போட்டுங்க.
இதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக
கீழே உட்கார்ந்து பார்க்கணும்னு நினைச்சா கீழே உட்கார்ந்து பார்க்கறதுனா கீழே உட்காருங்க, ஓரமா சேர்ல. வேற எந்த இடைஞ்சலும் இல்லாம பாத்துங்க. காவல்துறைகளுக்கு இடையூறு இல்லாமல் பாத்துக்குங்க.
சீட்டி அடியுங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக முத்து வல்ல நாடு காண்டி கருப்பர் துணையோடு அதிரா காளி அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் இந்திரா முனீஸ்வரர் குழு வீரர்கள் தங்களது வீரர்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு வந்திருக்கிறேன். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருடாவண்டி எஸ் குகன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும்
MC Sekar சார்பாக 201, MC Sekar சார்பாக 501.
அத்தனை சிறப்பு.
தயவு செய்து இந்த பெண்கள் வந்திருக்கிறவங்க மேல சேர் கிடக்கு, மேல சேர்ல உட்காரலாம்.
அக்கா அப்ப தனியிடம் ஒதுக்கப்பட்டு
வாசல்ல நிக்கிற மேல மேல உட்கார சொல்லுங்க. மேல வாங்க பெண்கள், தயவு செய்து மேல வாங்க, மேல வந்து உட்காருங்க. உங்களை அன்போட தான் சொல்றேன், மேல வந்து உட்காருங்க. எந்த விதமான இடையூறும் இருக்காது. நீங்க தனியா மேடையில சேர்ல அமருமாறு தங்களை அன்போடு வேண்டுகிறோம்.
இதற்கடுத்த சென்ற நிகழ்ச்சியாக
ஒதுக்கி கொடுங்க.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ்.
ஒதுக்கி கொடுங்க, பெண்கள் உட்காரட்டும். வர்றது பெரிய காரியம், எல்லோரும் ஒன்னா இருந்து செயல்படணும். அதனால ஒரு ஓரமா ஒதுக்கி அவர்களை அமர வைக்குமாறு தங்கள் அன்போடு வேண்டுகிறோம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா.
சிங்கம்புணரி ஒன்றிய பெருந்தலைவர் திவ்யா பிரபு சார்பாக 501, பட்டமங்கலம் நாடு பட்டந்தளச்சியம்மன் குழு சார்பாக காலைக்கு 201 சிறப்பு பரிசு. ரைட். உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா.
ஊர்குளத்தான்பட்டி MC Sekar சார்பாக 501 சிறப்பு பரிசு.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வெல்வது யார், அடுத்த சுற்று மாடு டீம் எல்லாம் உள்ள வர சொன்னி என்னாச்சு?
விரைந்து கொண்டு வாங்க. முத்து வல்லநாடு காடை கருப்பு துணையோடு ஆதிரா காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திருமயம் இந்த முனீஸ்வரன் நண்பர்கள்.
காலையிலே மணக்க சுணக்கமா இருக்கு, என்னன்னு தெரியல. ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார்,
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒற்றை காளையா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரா, வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிக்கின்ற 9 வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், உங்களுக்கு முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரமில்லாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம். கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க. மொத்தம் வல்லநாடு காடை கருப்பு துணையோடு ஆதிராவை கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க. அதனை எதிர்கொள்வதற்காக திருமயம் இந்திரமுனீஸ்வரர் துணையோடு.
சீட்டி
திருமயம் இந்திரமுனீஸ்வரர் வீரர்கள். கொஞ்சம் விரைந்து வாங்க.
இந்த பகுதியில உள்ள அதிகமா நுழையக்கூடாது. அப்படி வந்தா காவல்துறை வந்து நாங்க உட்கார வைக்கிற மாதிரி வந்துடும். தயவு செய்து யாரும் தம்பி வாங்க, தேவகோட்டை நகரமன்ற தலைவர் வாங்க, யாருமே உள்ள வரக்கூடாது. வந்தால் காவல்துறை அப்புறப்படுத்துவார்கள். தயவு செய்து நிற்க வேண்டாம். தயவு செய்து இந்த பகுதிக்குள்ளே வர வேண்டாம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரு நிமிடம். லாஸ்ட் ஒரு நிமிடம். கடைசி ஒரு நிமிடம்.
காவல்துறையில் போட்டு அமர வைக்கப்பட்டிருக்கிறது.
ரொம்ப கரெக்டா ஆரம்பிங்க.
அவர்கள் அப்படியே அமர்கிற வகையில் எல்லோரும் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும் என்று தங்கள் அன்போடு வேண்டுகிறோம்.
உங்களுக்காக சிவகங்கை மாவட்டம் தூக்குக்கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ரணசிங்கபுரம் விக்ரம் வினோத் அவரது வெள்ளை காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி உங்க ஆறாயிரத்தை வெளியில கொண்டு ஓடிங்க. மாட்டை வெளியே முடிச்சு கொண்டு வச்சு விளையாடுங்க என்ன வேணாலும்.